ஆடியன்ஸ் ஐம்பதாயிரம் பேருக்கு முன்னாடி மிக பிரம்மாண்டமான ஒரு இசை விழா நம்ம இசைஞானி சாரோட விழா இங்கே மிக வெற்றிகரமாக நடக்கிருக்கு. இன்றைக்கி நேற்றுக்கு இன்றைக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் நினச்சிருக்கலாம் இவ்வளோ பெரிய விழா, நிறையா செலிப்ரிட்டி வருவாங்க, நிறையா பேர்த்து முன்னாடி இருக்கும் நடக்கும்னு நினச்சி இங்கே வந்திருப்பீங்க. அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு சர்ப்ரைஸ். நாங்கள் சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும் பொழுது அவர் சொன்னது என்னென்னா, இது இந்த மாதிரி விழா நிறைய நடக்குது, நிறைய செலிப்ரிட்டியோட தான் நடக்குது. பட் ஆனால் இதை கொண்டு போய் சேர்க்குற அந்த பத்திரிகை நண்பர்களுக்காக ஒரு முன்னுரிமை கொடுத்து எதுவும் நடக்கலை. அதனால் இந்த விழாவை அவங்க முன்னணியில் அவங்க தொடங்கி நடக்கணுன்றது என்னோட ஆசைன்னு சொல்லி சார் சொல்லும்போது சத்தியமாக சொல்கிறேங்க, அது மாதிரி யாருக்கு அந்த மனசு வரும் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, அவர் சொல்கிறாரு, அந்த விழாவை நீ சாதாரணமாக பண்ணாத, எப்பவுமே பிரம்மாண்டமாக நீ பண்ணுவ, அது வேற. அந்த விழாவை அவங்களுக்கும் ஒரு செலிப்ரிட்டிக்கு நம்ம எங்கே செய்வோம், ஒரு ஸ்டார் ஹோட்டலில், ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நம்ம நடத்துவோம், ஒரு நல்ல ட்ரீட் பண்ணி பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு இடத்துல விழா நடத்தி அவங்கள குத்து விளக்கு ஏற்றி அவங்கள டிக்கெட் லான்ச் பண்ணி இதை பெரிய லெவலில் அவங்க முன்னிலையில் நடத்தி கொண்டு போக சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சியோட ஒரிஜினல் பிஆர்ஓவே மீடியா தான் சொல்லிட்டார். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதை தான் இங்கே நான் செஞ்சிட்ருக்கோம். இங்கே வந்து சார் பேர் சொல்லி இந்த லான்ச்சுக்கு சொன்னால் யார் வேணால் என்ன காலையிலேருந்து பெரிய பெரிய லிஸ்ட்டு எல்லாமே. ஸோ ஒரு சேஞ்ச் பண்ணணும், ஒரு புதுசாக இருக்கணும் அப்படின்றதுல நாங்கள் ரொம்ப தெளிவாக இருந்தோம். அதை தான் இப்போ இங்கே செய்கிறோம். ரெண்டாவது, இந்த நிகழ்வு இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு கிளியராக பண்ணணுன்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம். அதாவது என்னென்னா, இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு சிட்டியில் நந்தனம் ஒரு சிக்னலில் ஒரு ஒய்எம்சியில் தான் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணோம். ஏன் அப்படின்னா மெட்ரோவோட ஃபஸ்ட்டு ஒரு டைப் போட்டோம். ஆடியன்ஸ் இதோட ரசிகர்கள் வந்து எந்த சூழல்லையும் ஒரு தடுமாற்றமோ ஒரு நடந்தோ ஒரு பல கிலோமீட்டர் நடந்து வந்தோ அவங்களை சிரமப்படுத்தி இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால் இந்த டிக்கெட் வாங்குகிற எல்லாருமே மெட்ரோ ஃப்ரீ, அதாவது அந்த மெட்ரோ இறங்கினோடனே பக்கத்து காம்பவுண்டு தான் ஒய்எம்சியோட கிரவுண்டுங்க. அப்புறம் இப்போ இந்த எலெக்ஷன் பண்ணாங்க பாருங்கள், எயிட் ஹவர்ஸ் ரேப்பிடோ, அதாவது two wheeler four wheeler car இதெல்லாம் வந்து அந்த அன்னைக்கு ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து நாங்கள் ஃப்ரீயாக நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா அவங்க எந்த சூழலையும் ஆடியன்ஸ் வந்து எந்த சிரமமும் இல்லாமல் ஐயாவோட நிகழ்ச்சியை கண்டு கழிச்சு போகணுன்றது தான் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். அதுக்கான முயற்சி எடுத்து வெற்றியும் அடைஞ்சிருக்கோம். இது எல்லாத்தோட ஒரு ஹைலைட் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு விழா ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பாங்க. அந்த ப்ரெஸ் மீட் வச்சு அதுக்கப்புறம் பிஸ்னஸ் எடுப்பாங்க. அதுலேயும் ஒரு புதுமை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோன்னா, ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் முடிச்சுட்டு அப்புறம் நான் ப்ரெஸ் மீட் வச்சிருக்கேன்.
ஏன்னா ஐயாவோட பேர் வச்சு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முன்னாடியே ஒரு பிஸ்னஸ் முடிக்கிறது தான் ஒரு பிஸ்னஸ் மேனுக்கான அழகு. அதை தான் இங்கே செஞ்சுருக்கேன். இங்கே நான் சொன்ன உடனே இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்குது இப்படி பண்ணுறேன்னு சொன்னோடனே முதல்ல எனக்கு வசந்தன் கோ அவங்க கொடுத்த ஒரு சப்போர்ட் வந்து சத்தியமாக வாழ்க்கையில் மறக்க முடியாது. அப்புறம் சாரோட ஆர்வம் முடிச்சு பிரதீப் மிஸ்டர் முரளி சார் பார்த்தேன். அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், இந்த நிகழ்வு நல்லா நடக்கணும்னா என்ன சப்போர்ட் வேணும்னு நான் கேட்பேன். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக. நரேன் நரேன் ஒரு நண்பர், அவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய இந்த சென்னையில் எனக்கு பெரிய பலமாக இருந்து என் கூட ட்ராவலில் ஹெல்ப் பண்ணார். அது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். அதனால் இந்த இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறதுல ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அப்புறம் டிக்கெட்டு, ஆன்லைன் டிக்கெட்டு ஒரே ஒரு பேடிஎம், பேடிஎம்மில் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்லைனில் நான் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் டிக்கெட் கிடைக்காது, ஆன்லைனில் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அவர் எக்ஸ்க்ளூசிவாக எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் பெரிய அளவில் இதை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஷாருக் கான் இந்த டிக்கெட்லாம் ஒரு ஒரு பதினஞ்சு நாளில் ஒரு நம்ம சோல்ட் அவுட் பண்ணிடலாம் அந்த அளவுக்கு ஒரு விஷயமா இருக்குது, நான் எடுத்துகிட்டு போகிறேன், என்னை நம்பி கொடுங்கன்னு சொல்லி பேடிஎம் எங்களுக்கு பெரிய சப்போர்ட். பாருங்கள், அவங்க மோனோப்ளியாக இருக்காங்க. ஸோ அது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமாக ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, அவர் தான் வந்து மிஸ்டர் ஸ்ரீராம். அவர் வந்து மெர்க்குரியோட என் மேலே வந்து ஒரு நம்பிக்கை வச்சு பல பேர் பல பேர் சென்னையோட ஈவெண்ட்டுக்காக அவர்கிட்ட போய் கேட்டு என்னென்னமோ பண்ணி அவர் இல்லை அருண் வந்து சார் வச்சு ஆல்ரெடி ஒரு அஞ்சு ஈவெண்ட் பண்ணியிருக்கான், அவன் நம்பி கொடுக்கலாம், அவன் ரொம்ப டெடிக்கேஷனாக பண்ணுவான்னு சொல்லி எனக்கு பெரிய ஆதரவு ஸ்ரீராம் சார். அவர் வந்து இல்லைன்னா நான் இந்த இடத்துல இங்கே நிற்க முடியாது, சத்தியமாக சொல்கிறேன். ஸோ அவர் அந்த நம்பிக்கையை நான் வந்து இன்றைக்கி நல்ல விதமாக முடிச்சு வந்து நிற்கிறேன். இப்போ ஒரு சேலஞ்சாக சொல்கிறேன், இந்த நிகழ்வை மிகப்பெரிய வெற்றியடை வச்சு ஒரு சக்ஸஸ் மீட்லையும் உங்களை சந்திப்பேன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது இங்கே நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டில் ப்ரெஸ்ஸுக்குன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்த நான் ஒதுக்கி உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் பார்க்கணுங்கிறதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் முன்னிருந்து ஒரு நிகழ்ச்சியை பார்க்கணும் அப்படிங்கிறதுல இருக்கேன். அதுக்கான கேலரி போடப்படும், உங்கள் ப்ரெஸ் அங்கே உட்காரப்படுவாங்க, அதை நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட நீங்களும் என்ஜாய் பண்ணணுன்றதுல நான் ரொம்ப சொல்லுவேன். சாரோட விருப்பமும் அதுவாக தான் இருக்குது. அதனால் இது முழுக்க முழுக்க நான் வந்து என்னென்னா ப்ரெஸ் இல்லைன்னா நாங்கள் இல்லை. அதனால் வந்து இது நீங்களும் நானும் சேர்ந்து நடத்துகிற நிகழ்வாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய விழாவாக இருக்கும். இதுக்கு மேலே யாரும் யாரும் எதுவும் தடுக்க முடியாது. ஏன்னா நான் நீங்கள் அவ்வளோ பெரிய பலன்றது எங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. மற்றவங்க மாதிரி கவிதை நடியில் என்னால் பேச தெரியுதான்னு எனக்கு தெரியல, அது தெரியல, உண்மை என்னமோ அது பேசுகிறேன். நான் இந்த மைக்கை தள்ளி இங்கே நின்று பேசுனீங்கன்னா படப்படன்னு நான் பக்கத்துக்கு என்னால் பேச முடியும். அது ஒரு சின்ன இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் பேக் எண்டில் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி எனக்கு முன்னாடி நின்று பேசுறதுல ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருக்குது. அப்புறம் அப்புறம் இப்போ நம்ம நல்லபடியாக அந்த லான்ச் போகலாம். ரொம்ப சந்தோஷம். Thank you very much
மறுபடியும் ஆயிரம் ரூபாய் டிக்கெட், மூவாயிரம் ரூபாய் டிக்கெட், ஆறாயிரம் ரூபாய் ticket, ten thousand ticket and twenty five thousand rupees ticket.
எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடியும், எவ்வளவு பாடல்கள்?
So அறுபதுக்கும் மேற்பட்ட பாடல்கள் கண்டிப்பா அங்க வந்து நிரம்ப போகுதுன்னு சொல்லலாம் அந்த மேடையில. அதை தொடர்ந்து கரெக்டா ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பிப்போம்.
சார். ஆறு நாற்பத்தஞ்சுக்கு எக்ஸாக்டாக ஸ்டார்ட் ஆகிடும். மூணு மணிக்கு கேட்டில் நாங்கள் அலோவ் பண்ணிவிடுவோம். எல்லாரும் ஸ்கேன் பண்ணி கையில் பேண்டோட தான் நாங்கள் அலோவ் பண்ணுவோம். உள்ள ஃபுட்டு, அவங்களுக்கு வாட்டர்லாம் நாங்கள் நிறையா ஃப்ரீயாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ ரொம்ப சிறப்பாக இருக்கும் சார்.
சார், அப்புறம்
அப்புறம் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா, நான் இதில் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு புது முயற்சியாக என்ன பண்ணியிருக்கோன்னா, வாலெட் பார்க். நீங்கள் காரை வந்து நீங்கள் கொடுத்துட்டு போனால் அவங்க நீட்டாக நீங்கள் ரிட்டர்ன் வரும்போது உங்களை ரிசீவ் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. ஸோ உங்களை கார் நிறுத்தி ரிவர்ஸ் எடுத்து அந்த கஷ்டமும் உங்களுக்கு தரக்கூடாதுங்கிறதுல நாங்கள் ரொம்ப அதான் சொல்கிறோம். வந்து நின்று ஃபேமிலியோடு இறங்கி அவங்க உள்ள டேரெக்டாக போய் உட்காரணும். அந்த கார் நிறுத்த கூட சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் அதுக்காக கிட்டத்தட்ட அஞ்சு கம்பெனியோட டைஅப் போட்டு அந்த பார்க்கிங் வசதியை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஃபுட்டு, நொறுக்கு தீனி எல்லாம் இந்த மாதிரி ஈவெண்ட்ல விற்கிறவங்க வெளியே பத்து ரூபாய்க்கு வேர்க்கடலை விற்கிறவங்க வந்து உள்ள இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
சரி, ஆ ஆ ஓகே சார்,
அது ஒண்ணு. அதுக்கப்புறம் இவ்வளவு பேர் வரும்போது வந்து பாத்ரூமுக்கு அலைமோதுறாங்க. என்னதான் மொபைல் போது பாத்ரூமுக்கு அலைமோதுறாங்க.
கண்டிப்பாக
என்னதான் மொபைல் பாத்ரூம் வச்சிருந்தா கூட ஐம்பதாயிரம் பேர் கூடும்போது வந்துட்டு ரொம்ப அலைமோதிக்கிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
அதுக்கு நீங்க என்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
சார் மொபைல் டாய்லெட் வந்து எல்லா கேலரியிலும் இருக்கும் சார். முதல்ல என்ன பண்ணுவாங்க, காமனாக அங்கே போடுவாங்க. இப்போ நாங்கள் ப்ரொடக்ஷன் பிளானில் அதான் மிஸ்டர் ஸ்டாலின் மேடம் வந்திருக்காங்க, ஜான்சன் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக நான் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒவ்வொரு கேலரிக்கும் ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி கொடுக்கணுன்றதுக்காகவே நாங்கள் இதில் நாங்கள் ஃபஸ்ட் டைம், அதுவும் இதில் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் சார், ஒவ்வொரு கேலரிக்குள்ளாரையும் நர்ஸு ரெண்டு இருப்பாங்க, எமர்ஜென்சி கிட் இருக்கும்.
ஓகே.
ஸோ ஆம்புலன்ஸ் உள்ளே நிறுத்த முடியாது, ஆம்புலன்ஸ் சுற்றி இருக்கும். நான் என்னன்னா, உள்ளே என்னை நம்பி உட்காந்துருக்கான் ஒரு ஆயிரம் பேர் அப்படின்னா, அந்த ஆயிரம் பேருக்கு ரெண்டு நர்ஸை கொடுத்து ஒரு ஒரு மினிமம் கிட்ட கொடுத்து அவனுக்கு எதுனாலும் நாங்கள் பார்த்துக்கணுங்கிற அளவுக்கு கேர் எடுத்துருக்கோம் சார். இதில் ரொம்ப கவனமாக இருக்கும் சார் நாங்கள். அதனால் அது அந்த ஃபெசிலிட்டி. அதே மாதிரி ஒவ்வொரு கேலரிக்கும் நாங்கள் என்னென்னா, இந்த மூணு கேலரி சேர்ந்து ஒரு டாய்லெட் போடுறதில்ல, ஒரு கேலரி இருக்கவங்க ஒரு டாய்லெட்டுக்கு அழகாக போயிட்டு வரலாம், அதுக்கான ஃபெசிலிட்டி இருக்கும். அப்போ நீங்கள் இன்னும் இதுக்கு முன்னாடி ஒன்று கேட்டீங்க, இன்னொரு தீனி கேட்ட வந்தீங்க.
அப்புறம் அந்த நொறுக்கு தீனி விஷயங்கள் இருக்கு. ஏன்னா பத்து ரூபாய்க்கு வெளியே வேர்க்கடலை வந்து நாங்க பல ஈவெண்ட்ல வந்துட்டு ஏதாவது சாப்பிடணும்னு நினைக்கும் போது வந்தா அதை இருபது ரூபாய் சொல்றாங்க.
ஆமாம், சரிங்க சார். இப்போ நான் சொல்கிறேன், வாட்டர் நீங்கள் கடைகளில் என்ன வாங்குறீங்களோ மேக்ஸிமம் இப்பவும் சொல்கிறேன், ஒரு கம்பெனியோட நான் டைப் போட்டிருக்கேன். அந்த கம்பெனி கூட நான் இங்கே இருக்குது. One minute பெரிய வாட்டர் பிளானட்டோட கம்பெனி அது. அவங்க கூட இப்போ நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன்னா, இதெல்லாம் என்னோட வருவாய் இழப்பு தான், அதை பற்றி நான் கவலைப்படல. முடிஞ்ச வரைக்கும் ஏன் வாட்டரை நம்ம ஃப்ரீயாக தரக்கூடாது, வாட்டர் பாட்டில் மட்டும் பேமெண்ட் இல்லை அப்படிங்கிற பண்ணணுன்றது இது பெரிய ஒரு இதாக எடுத்திருக்கேன். இது இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவேன், இது கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் இந்த வேலை நீங்கள் வாட்டர் பாட்டில் ஃப்ரீனே வச்சுக்கோங்க சார். நான் இதுக்காக வந்து இந்த வேற ஒரு பட்ஜெட்லேருந்து கூட அந்த ஃபண்டை நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன். உள்ளே வரவங்களுக்கு வாட்டர் பாட்டில் ஃப்ரீ சார். வேறு
இப்போ இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு வரும்போது அந்த ஈவெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு யார் நடத்துறாங்கன்றது வந்து சில பேருக்கு வந்து தெரியாமலே வராங்க.
கண்டிப்பாக
இப்போ நாம வந்து பொதுவா சொல்றோம் இவர் ஆயிரத்தி நானூறு படங்களுக்கு இசையமைத்தார் அப்படின்ட்டு. ஒரு புக்லெட் வந்துட்டு நீங்க இலவசமா கொடுத்தா என்ன வந்து இவருடைய முதல் படத்துல இருந்து மொத்தம்
சார். சார் உண்மையாலுமே ரொம்ப அருமையான ஐடியா சார். சத்தியமாக வந்து உங்கள்
ஏன்னா அதனோட நாங்க உள்ள போகும்போது இவருக்கு என்ன சாதனை படைத்தார்ன்றது தெரியணும் இல்லையா?
கண்டிப்பாக சார் டெஃபினட்டாக இப்போ நான் வாட்டர் பாட்டில் அறிவித்த மாதிரி இந்த புக்கையும் நீங்கள் உள்ளே கொடுக்கறதுக்கான முயற்சி ஏற்படுறேன். ஏன்னா எனக்கு இன்னும் அறுபது நாள் டைம் இருக்குது.
ஆமா,
ஸோ அதை என்னால் முடியும்னு நினைக்கிறேன். இதை நான் மட்டும் முடிவெடுக்க முடியாது. மிஸ்டர் ஸ்ரீ ஆ வச்சு
இல்ல அதுக்கு நீங்க ஒரு விளம்பரதாரரே வச்சு அந்த புக்கு அந்த அந்த ஒரு பத்து பேப்பர்னு வச்சுக்கோங்களேன், பத்து பேப்பர் அச்சடிக்கிறதுல அவங்க பேரை போட்டு சொல்லுங்க.
சரி சார். இப்போ நான் வாட்டர் பாட்டில் கமிட் பண்ண மாதிரி இப்போ சொல்கிறேன். சாரோட ஃபுல்லாக அந்த புக்கையும் நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன் சார்.
ஏன்னா அதை நாங்க பார்க்கும்போது புதிய தலைமுறைகளுக்கு கூட வந்துட்டு இளம் தலைமுறைக்கு வந்து தெரியும்.
சரி சார், கண்டிப்பாக
ஏன்னா சும்மாவே நாங்க சொல்லிட்டு இருக்கிற மாதிரி ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறுனா மொத்தமே தெரியணுமே அது.
சார். சார் சார் பல பேர்த்தோட இரவு தூக்கத்திற்கு காரணமாக இருக்கிறவர் நம்ம ஐயா சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த குறையும் வைக்காம இந்த புக் ஐடியா சத்தியமாக நீங்கள் சொன்னது ஏற்றுக்கூடியது. அதை நான் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன், நிறைவேற்றி கொடுத்துறேன் சார்.
அதுக்கப்புறம் சார் நாற்பத்தெட்டு வருஷம் நேற்று அவர் வந்து இசையமைப்பாளராக அறிமுகமாகி அன்னக்கிளி ரிலீஸ் ஆகி இப்போ அதுக்கு அடுத்து நடத்துற ஃபங்க்ஷன் வந்துட்டு இதுதான்.
ஆமாம் ஆமாம் சார். ஆன்லைன்லேருந்து இப்போ நாற்பத்தெட்டு வருஷம். ஆ
அதுக்கு ஏதாவது தனி ஈவெண்டா வந்து ஒரு ஐந்து நிமிடம் அவருக்கு ஏதாவது பண்றீங்களா கௌரவிப்பு? ஒருத்தர் அரை நூற்றாண்டு வந்துட்டு இருக்காரு இசைஞானி.
ஆமாம் சார். அது அது வந்து பெரிய பிளான். இப்போ நாற்பத்தெட்டு இன்னும் ரெண்டு வருஷம். அது ஐம்பதை வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை சார். ஸ்ரீராம் சார் வந்து பெரிய லெவலில் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அது சும்மா ஏதோ ஒரு விழாவில் அடக்கிற விஷயம் அல்ல அது. அது வந்து இன்னும் ஒரு வருஷம் பொறுத்திருந்து அதை வந்து, ஏன்னா அந்த விழாவை வந்து அவர் நினைக்கிற மாதிரி செய்யணும்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா அவ்வளோ பெரிய ப்ரோக்ராம். அந்த ஐம்பதாவது வருஷத்தை யாருமே அந்த மாதிரி கொண்டாடிடக்கூடாதுங்கிற லெவலில் ரொம்ப தெளிவாக இருக்காரு. பெரிய லெவலில் நடத்தப்படும் சார். அது எதுவும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு இடத்துல இல்லை. அதாவது டோட்டலாக ஒரு ஒரே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நீங்கள் ஐம்பதுன்னு தானே சொல்கிறீங்க, ஐம்பது இடத்துல ஒரே நேரத்தில் ஒரே டைமில் நடந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு பெரிய பிளான் நாங்கள் இதில் பிளானில் இருக்கோம் சார். அது கண்டிப்பாக செய்வோம். அதில் நிறைய டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்குது, அதை நாங்கள் பிளான் பண்ணுறோம் சார்.
சார் மொத்தம் எத்தனை பாட்டு? ராஜா சார் எவ்வளவு பாட்டு பாடுறாங்க?
சார்
யுவன் சார் வந்து கெஸ்டா வந்து பாடுறாரா?
சார் இப்போ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் அறிவிக்கப்படும். இன்னொரு விஷயம் சார், குறைஞ்சபட்சம் ஐம்பத்தஞ்சு டு அறுபது பாட்டு இல்லாமல் உங்களை கேட்காம அனுப்ப மாட்டார். ஏன்னா அவர் அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். உங்களை சந்தோஷப்படுத்தி உங்களை அனுப்பாமல் அவர் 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 இதுக்காகவே வாழ்கிறாரு. அவர் அதுக்குன்னே டெய்லியும் இது பண்ணுறாரு. அவர் அந்த விஷயத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் கடைசி நேரத்தில் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குன்னா அதில் ரெண்டு பாட்டை போட பார்ப்பார். ஸோ எந்த வகையிலும் அந்த வகையில் சாரை பொறுத்த வரைக்கும் இசை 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 தான். அவருக்கு வேற ஒன்றுமே தெரியாது. அவருக்கு அது காலையில் எழுந்திரிச்சாருன்னா நேரமாக வராருன்னா நைட்டு வரைக்கும் அதை தான் அவருக்கு, வேற எதுவுமே அவருக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து ஒரு நல்ல மனிதர். இந்த நிகழ்வை பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போய் நம்ம கொண்டாடணுன்றதை கொண்டாடி தீர்த்தணுங்கிறதுல நம்ம ஒரு முடிவாக இருக்கணும் சார். ஏன்னா
சார், அப்புறம் சில மாசங்களுக்கு முன்னால இந்த மறக்குமா நெஞ்சுன்னு ஒரு இசை நிகழ்ச்சி நடந்தது. நிறைய கசப்பான சம்பவங்கள் நிறைய நடந்தது. நீங்க முறைப்படி அரசாங்கத்திட்ட, போலீஸ்ட, கார்பரேஷன் அதெல்லாம் பிளானிங்லாம் வாங்கிட்டீங்களா? எந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு பாதுகாப்பு அவங்களோட இது வந்துட்டு இருக்கு?
சார் இப்போ நான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் இங்கே வந்து நிற்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஜாயின்ட் கமிஷனர் மீட்டிங் முடிச்சு தான் வந்து நிற்கிறேன் சார். அங்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிபி சச்சின் சார் நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேர் இருந்தாங்க. ஸோ அவ்வளோ பேருக்கு முன்னாடியும் அவங்க அவ்வளோ கொஸ்டின்ஸ் வச்சுருந்தாங்க. என்னோடய பிளான் அவ்வளோ கிளியராக சொல்லி அவங்க தெளிவாக ஐடியா கொடுத்து ஒரு நாலே நாள் கரெக்ஷன் இப்படி பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ எந்த அதெல்லாம் பார்க்காம நான் பேசாமல் இங்கே வந்து நிற்கல சார். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்களாம் நினைக்கிறீங்க இந்த ஒய்எம்சிஏ கிரவுண்டுக்கு நீங்கள் லாஸ்ட் எப்போ சார் போயிருப்பீங்க?
இப்போ ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருக்கோம்
சார் நான் உங்களுக்கு தெரியாது, நான் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு தடவை போயிட்டு வந்திருக்கேன். அதாவது செயல் சிந்தனை ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. ஏன்னா ஒரு திருடன் எப்படியெல்லாம் உள்ளே வருவான் எங்களுக்கு தெரியாமல், அந்த அளவுக்கு என்னன்னு கேட்டால் ஒரு திருடனா இருந்து யோசிச்சு நான் உள்ளே வந்து வே போய் போய் பார்த்து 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 அதெல்லாம் அடைச்சிட்டு இருக்கேன் நான். ஏன்னா இதில் ரொம்பவும் எக்ஸ்ட்ரீமாக நம்மள மீறி ஒரு பெருசாக இருப்பாங்கன்னு நினச்சிட்டு ஒரு இடத்துல ஒரு ஐநூறு சேர் போட முடியும் அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், அது இப்பயே சொல்கிறேன், ஓப்பன் சேலஞ்சாகவே சொல்கிறேன், நூறு சேர் அதிகமாகவே போடுறேன். என்னையும் மீறி திருடாம உள்ள வரவனுக்கு. ஏன்னா அந்த ஐநூறு பேர் என்னை நம்பி டிக்கெட் வாங்குறவன் சேரை அவன் பறிச்சிடக்கூடாது. அதனால நான் அவனுக்கும் சேர்த்து ஒரு நூறு சேர் அதில் போட்டு வைக்கிறேன்.
சார். அப்ப அந்த கேலரி உருவாக்குறீங்களே, அது வந்து எப்பவுமே நிறைய பேர் வந்து பிரஸ் பீப்புளுக்கு வந்து எல்லா ஈவெண்ட்லயும் நிறைய ஈவெண்ட்ல விவிஐபி தாண்டி வந்து அந்த கிராஸ்ல இல்ல இந்த கிராஸ்ல இல்ல.
ஆமாம் சார். சார் அது இந்த தடவை நடக்காது சார்.
இப்போ நேரடியா போட்டீங்கன்னா தான் நாங்க அதை ரசிக்க முடியும்.
சார் அதை அதை தான் சொல்கிறேன், இந்த தடவை அது நடக்காது சார். ஏன்னா அதுக்கு ஒரு பிளான் என்கிட்ட இருக்குது. எப்படின்னு நான் சொல்லிடுறேன். வேலியை தான் பயிர் மேயும், கரெக்டு தாங்க சார். அதாவது நம்ம யாரை நம்பி ஒரு செக்யூரிட்டி ஒரு பவுன்சர் அப்படின்னு நினச்சி கொடுக்குறோமோ அவங்க சைடில் சில விஷயம் தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சில தான் சொல்கிறேன், நான் எல்லாரையும் சொல்லல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பார்ட் பார்ட்டாக மதுரையிலேருந்து, திருச்சியிலேருந்து, பெங்களூர்லேருந்து, ஹைதராபாத்லேருந்து நான் பவுன்சர்ஸ் கொண்டு வரேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பார்ட்டாக மாறி மாறி நிற்பாங்க. இப்போ சாரோட அந்த பேக் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா பாஷையே தெரியாதவங்க தான் நிற்பாங்க. ஸோ அது மாதிரி அந்த மெயின் என்ட்ரி கேட்டுக்கிட்ட ரொம்ப தெளிவாக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் சார். அதனால் ரொம்பவும் அந்த விஷயம்லாம் தடுக்கிறது தான் பண்ணுறோம். இப்போவும் சொல்கிறேன் சார், ஒரு டெய்லி இதே யோசனையில் உட்காந்துருக்கோம்.
சார்
ஒரு சின்ன தவறு கூட வராமல் எந்த அளவுலாம் செய்யணுன்றதை நம்ம இப்போ அம்மா வந்து சா சாப்பாடு செய்கிறாங்க. என் நமக்கு மகனுக்கு வந்து எந்த குறையும் இல்லாமல் பரிமாறணும் தானே சார் அவங்க பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அதில் ஒரு துளி உப்பு இருந்தால் இருந்தால் அவங்களுக்கு என்ன கஷ்டமோ அந்த மாதிரி நாங்கள் இருக்கோம் சார். நீங்கள் அது நான் புரியும்னு சொன்னால் எனக்கு வார்த்தை வரல, அவ்வளோதான்
சார் சார் இங்க இங்க இதுல வைரமுத்து சாருடைய பாடல்கள் எவ்வளவு இடம் பெறும்?
சார்.
எத்தனை பாடல்கள் இடம் பெறும்?
இல்லை சார், இது நான் எனக்கு தெரியாது சார். அது சாரி, இன்னொரு மீட்டிங்கில் இருக்கும். ஏன்னா ஏன்னா நான்
உங்களோட டிக்கெட் கேட்டகரியில we have bronze. அவர்களுக்கு சில்வர் டிக்கெட்டை வந்து கொடுத்திருக்காரு சார். ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்தலாம். So V V I P ticket launch தொடர்ந்து we have on the stage. Alright everyone, Arun Events சார்பாக Paytm Insider இதான் இப்போ லான்ச் பண்ண போறோம். ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்தலாம். So we have our dignitaries on the stage unveiling our most important person, Mister Ramesh from Coimbatore, Mister Umapati Chennai, U G S J, and Mister Jai Shankar. Arun Events and Mercury with Vasant and Co and Brady Queen, Mister Murli.